முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே நான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் ஐந்து ராசிக்காரர்கள் கையில் கோடி கோடியாய் பணமழை வந்து சேர இருக்கிறது. சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அதுவும் சூரியன் மேச ராசியில் நுழைவதால் தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை பிறக்கிறது. சூரியன் மேச ராசியில் நுழைவதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதுவும் வீடு மற்றும் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் லாபத்தையும் இந்த நேரத்தில் பெறக்கூடும். முக்கியமாக பண பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, பணமழையும் வந்து கோடி கோடியாக குவிய ஆரம்பிக்கும். சூரியன் மேச ராசிக்கு நுழைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மே நான்காம் தேதிக்கு பிறகு மேச ராசியின் முதல் வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் ஏராளமான பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெற உள்ளனர். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உறவானது வலுவாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உருவாகி கொண்டே உங்கள் மனதில் பெரும் சங்கடத்தை மட்டுமே உருவாக்கி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்தும் நீங்கி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கின்றீர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் இனிமையானதாக இருக்க போகிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப் போகிறது. பண வரவை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். கடந்த இரண்டு வருடத்தில் பலவிதமான பண கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பண ரீதியாக கஷ்டம்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கணுமோ அவை அனைத்தும் நடந்துவிட்டது. இப்பொழுது மே நான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பல வருட பண கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு உயர்வானது மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மே நான்காம் தேதிக்கு பிறகு ஏற்பட போகிறது. அது வந்து கடவுளே வந்தாலுமே தடுக்க முடியாது. அப்படி ஒரு மாற்றம் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கோடி கோடியாய் பணமே சேரப்போகிறது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே மேசராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. நடக்க போகும் சூரிய பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியின் பதினொன்னாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வந்து எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு வேலையிலும் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. அவ்வளவு நன்மைகள் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நடக்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்க இருக்கிறது. அந்த சிறப்பான செயல்திறன் காரணமாக உங்களுக்கு அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்க போகுது. நிதி நிலைமை இதனால் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. திடீரென நிதி ஆதாயங்களும் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. பணியிடத்தில் உங்களின் வேலையை நீங்கள் வந்து அதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையை வச்சு உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். அப்பேற்பட்ட வேலையை நீங்க பா பாக்குறீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய தந்தையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க சொந்தமாக தொழிலை தொடங்கினாலும் சரி, வேறிடத்தில் பணிபுரிந்தாலும் சரி, உங்கள் தந்தை உங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள். பணியிடத்தில் உங்களின் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். அதனால் உங்களுக்கு பல மடங்கு அதாவது பண ரீதியாக நன்மைகள் அனைத்துமே மிதுனராசிக்காரர்களை உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. மே நான்காம் தேதி தொடங்கிவிட்டால் போதும், எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடந்த மூன்று மாதத்தில் சந்திச்சுட்டு வரீங்களோ அவை முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. எந்த ஒரு பண பிரச்சனை வந்தாலும் சரி, அதை எளிதா நீங்க முடிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் நடக்க இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருக்கிறது. எந்த ஒரு உடலில் வந்து உங்களுக்கு கோளாறு ஏற்படாது. இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியின் ஒன்பதாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் பெற உள்ளனர். இதனால் ஒன்பதாம் வீடு வந்து அதிர்ஷ்ட வீடாக மாற இருக்கிறது. இதன் காரணமாக சிம்ம ராசி அன்பர்களை, நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழிலை செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமே இல்லாமல் நஷ்டத்தை மட்டும் சந்தித்து கொண்டு இருக்கின்ற உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு லாபம் நடக்க இருக்கிறது. அதுவும் இரட்டிப்பு லாபம், ஒரு அதிர்ஷ்டம் கூட என்று சொல்லலாம். இத்தனை நாட்களாக அப்படி ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது. ஆனா அது மே நான்காம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே வேலையில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது.
இதன் மூலமாக முக்கியமான வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடைந்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. நீங்க வேலைக்கு போவீங்க, அந்த வேலைனால உங்களுக்கு ஒரு புரோஜனமும் இருக்காது. வேலைக்கு எதுக்காக போறோம்? சம்பாதிக்க. அந்த பணமே உங்களுக்கு கையில வந்து சேராம இருக்கும். அது ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு மாசம், இரண்டு மாசம் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்ப தொடங்குச்சோ அப்போது இருந்தே உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. நேரமே சரியில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும், வேலை பார்க்குற இடத்த பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு மே நான்காம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம். இத்தனை நாட்களாக கைக்கு வராத பணம் உங்க கைக்கு வந்து சேர இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க போகுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இந்த சூரிய பெயர்ச்சியானது உங்களுக்கு பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். அதிர்ஷ்டத்தினுடைய முழு க அதாவது முழு கதவு திறந்திருப்பதனால உங்களுக்கு பல விதத்திலிருந்து அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் ஆறாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலவிதமான பலன்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். சிலருக்கு வந்து பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை உங்க கையில வந்து சேரப்போகுது. தொழிலதிபர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்களை நீங்கள் எளிதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமையும் வந்து தற்பொழுது உண்டாக இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகளில் நல்ல ஒரு வெற்றியானது இந்த நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. நிதி நிலை தான் இங்கே முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த சூரிய பெயர்ச்சியானது உங்களுடைய பண கஷ்டம், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. இதனால் உங்கள் கையில் பணம் வந்து அதிக புரள ஆரம்பிக்கும். பணமே இல்லாமல் கையில ஒரு ரூபாய் கூட இல்லாம கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு இப்போ பையில அதாவது கையில வந்து பணம் புரள ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம், அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சூரிய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த ஐந்தாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்ப ராசியின் மூணாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் கும்ப ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட முடியாமல் வேலை வேலை என்று வேலையே பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசி என்பர்களை இந்த நேரத்தில் உங்கள் மனைவி, அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இப்படி உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. ஆரோக்கியம் இந்த நேரத்தில் மேம்பட்டு காணப்படும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். அரசு வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் நல்ல ஒரு வெற்றியை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். சிலருக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக கும்ப ராசி அன்பர்களே, ஒரே ஒரு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு அதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா நமக்கு நல்லது நடக்குமா இல்லைன்னா எப்பயும் போல ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அதை செய்யாம அப்படியே பொறுத்துட்டு இருக்கீங்க. எப்படா செய்யலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயங்காம நீங்க செய்யலாம். மே நான்காம் தேதிக்கு பிறகு நீங்க எந்த ஒரு முயற்சி எந்த ஒரு தொழிலை செய்தாலும் சரி, அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நீங்களே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு நன்மை நடக்க போகுது, அதிர்ஷ்டம் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேசராசி, இரண்டாவது ராசி மிதுனம், மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி விருச்சிக ராசி, ஐந்தாவது ராசி கும்பராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.